Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. இனி நம்ம பார்க்க போற காணொலி சாட்டை துரைமுருகன் கைது. இந்த எதுங்க என்னங்க ஸ்டார்டிங்ல தடுக்கிறீங்க? வெளியே வந்துட்டாரா? சொல்றதை முன்னாடியே சொல்ல வேண்டியதாங்க. கேமராவை ஆன் பண்ணிட்டு உட்காரத்துக்கு முன்னாடியே கேமராவை ஆன் பண்ணி இன்ட்ரோவை ஆரம்பிக்கும் போது நான் சொல்லுவீங்க அவர் வெளியே வந்துட்டாருன்னு சொல்லி. ஆமா, யார் கைது பண்ணாங்க, ஏன் கைது பண்ணாங்க, எதுக்காக கைது பண்ணாங்க, எப்படி வெளியே வந்தாருங்க? இன்ட்ரோவை போட்டுருவோம், அதுக்கப்புறம் ஒட்டு மொத்தமா பாத்துருவோம். சாட்டை துரைமுருகன் கைது. இருங்கப்பா, ஏன் கை காட்டுறீங்க நிறுத்த சொல்லி? நான் தான் முழுசா சொல்றேன். சாட்டை துரைமுருகன் கைது செய்யப்பட்டு வெளியே வந்துட்டாரு. எதற்காக கைது செய்யப்பட்டார்? தோ இதற்காகத்தான் கைது செய்யப்பட்டார். நாள் 11/7/2024 தேதி திரு AK Arun என்பவர் திருச்சி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்களிடம் கொடுத்த புகாரின்படி கடந்த 8/7/2024 தேதி விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலின் பொதுக்கூட்டத்தில் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த சாட்டை துரைமுருகன் என்பவர் பேசிய வீடியோவை சமூக வலைதளத்தில் கடந்த 8/7/2024 தேதி அன்று நாம் தமிழர் கட்சி என்ற யூடியூப் சேனலில் இறுதிக்கட்ட பரப்புரை ஒரத்தூர் பொதுக்கூட்டம் என்ற தலைப்பில் பதிவேற்றம் செய்துள்ளனர் என்றும், மேற்படி வீடியோவில் சண்டாளா என்று பட்டியல் இன சாதியை குறிப்பிட்டு இழிவுபடுத்தும் விதமாக பொதுவெளியில் பேசியுள்ளார் என்றும், மேலும் கள்ளத்தனம் செய்யும் கிராதகன் கருணாநிதி, பொன்னான தமிழ்நாட்டை மண்ணோடு மண்ணாக புதைத்திட்ட கருணாநிதி, சண்டாளன் கருணாநிதி, ஒரு சதிகாரன் கருணாநிதி என்று பேசியுள்ளார் என்றும், பொது இடத்தில் இவ்வாறு பட்டியலினத்தவரை உள்நோக்கத்துடன் இழிவுபடுத்தும் விதமாகவும் அவமானப்படுத்தும் விதமாகவும் பேசியுள்ளார் என்றும், இவ்வாறான அவரின் செயல் மற்றும் பேச்சு சாதி ரீதியாக பட்டியலினத்தவருக்கும் மற்ற சமூகத்தினருக்கும் இடையே சாதி மோதலை உருவாக்கும் விதமாகவும், மேலும் மறைந்த ஒரு கட்சித் தலைவரை இழிவுபடுத்தி பேசி மற்ற கட்சிகளுக்கிடையே பிரச்சனை உண்டாக்கி பொது அமைதிக்கு குந்தகம் விளைவித்து சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை ஏற்படுத்தும் விதத்தில் அமைகிறது. எனவே மேற்படி சாட்டை துரைமுருகன் என்பவர் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்கும்படி மேற்படி புகார்தாரர் 10/7/2024 தேதி புகார் கொடுத்துள்ளார். மேற்படி புகாரின் அடிப்படையில் திருச்சி மாவட்ட சைபர் கிரைம் காவல் நிலையத்தில் குற்ற எண் செக்ஷன்லாம் என்னென்ன செக்ஷன் பதிவு பண்ணிருக்காங்கன்னு போட்டிருக்காங்க. 196, 192, 353, 111, class 1, class 2, SC and ST prevention of atrocities act 1989 படி அவர் மீது வழக்கு பதிவு செய்து மேற்படி வழக்கின் எதிரி சாட்டை துரைமுருகனை கைது செய்யப்பட்டு நீதிமன்ற காவலுக்கு அனுப்பப்பட உள்ளார். இந்த இடத்துல டிஸ்கிளைமருக்காக மிக முக்கியமான ஒரு விஷயத்தை தெரியப்படுத்திடுறோங்க. இந்த காணொலிக்குள்ள வரப்போற விஷயத்தை பத்தி பேசும்போது ஆங்காங்கே ஒரு சில இடங்கள்ல, ஏன் நிறைய இடத்துல கூட பாருங்க, ஒரு சில வார்த்தையை நம்ம பேச வேண்டியதா இருக்கும். ஒரு வழக்கு குறித்த பின்னணியை பத்தி நம்ம பேசும்போது அந்த வழக்கு சம்பந்தமாக எடுத்து சொல்லும் போது பாருங்க, ஒரு சில வார்த்தையை நம்ம உபயோகப்படுத்த வேண்டிய சூழ்நிலை வரும். என்னப்பா இதை போல நீங்களும் ஆரம்பிச்சிட்டீங்களா அப்படின்ட்டு யாரும் சண்டைக்கு வந்துடாதீங்க, டிஸ்க்ளைமருக்காக சொல்லிடுறோம். கள்ளத்தனம் செய்யும் இதே போல வார்த்தைலாம் வருங்க, நம்ம பேச வேண்டியது இருக்கும், அதுக்காக தான் டிஸ்க்ளைமருக்காக முன்னாடி சொல்லிட்டோம். கள்ளத்தனம் செய்யும் கருணாநிதி சன் வேண்டாமே, அவர் பானதை போட்டுருவோமே, துரைமுருகன் பானதையே.
கள்ளத்தனம் செய்யும் காதகன் கருணாநிதி, பொன்னான தமிழ்நாட்டை மண்ணோடு மண்ணாக்கி புதைத்திட்ட கருணாநிதி, அண்ணாவின் பெயருக்கு களங்கத்தை விளைவித்த கருணாகம் கருணாநிதி. அண்ணன் வயசு பாத்துக்க, சண்டாளன் கருணாநிதி. அண்ணன் வயசு வராது, அது ஹைப்பிச்சுப்பா. சண்டாளன் கருணாநிதி, ஒரு சதிகாரன் கருணாநிதி.
இந்த பாட்டோட மெட்டு இருக்கு இல்லைங்களா, வரிகள் தான் பாருங்க இவங்க எக்ஸ்ட்ரா எழுதி சேர்த்துனுக்குறாங்க. ஒரிஜினலாக இந்த பாட்டோட மெட்டு திமுக கட்சியோட கொள்கை பாடலாக இருந்தது. நாகூர் அனிஃபா அவர்களின் கம்பீரமான குரலில் ஒலித்த பாடல். கள்ள கூடிக்கொண்ட கருணாநிதி வாழ்கவே, மக்கள் உள்ளம் கூடிக்கொண்ட உண்மை தலைவர் வாழ்கவே, கள்ள கூடிக்கொண்ட கருணாநிதி வாழ்கவே.
கள்ளக்கூடி கொண்ட கருணாநிதி வாழ்கவே.
இந்த பாட்டோட மெட்டை மட்டும் எடுத்துக்கொண்டு இவர்களுக்கு தேவையான வரிகளை, இவங்களுக்கு தேவையான வரிகளுக்கு ஏற்ப பாருங்க இந்த பாட்டை அப்படியே மாத்தி எழுதி மேடையில பாடிட்டு, இந்த பாட்டை நான் பாடலங்க, என் மீது வழக்கு யாரும் போடாதீங்க, துரைமுருகன் சொன்னதுங்க அந்த மேடையில, என் மீது யாரும் வழக்கு போட்டுறாதீங்க, அப்படி போடணும்னா எங்க அண்ணன் மீது போடுங்க. ஏன்னா பாருங்க, இந்த பாட்டோட வரிகளுக்கு அவர் தான் சொந்தக்காரன்.
சண்டாளன் கருணாநிதி, ஒரு சதிகாரன் கருணாநிதி. வழக்கு போடுறதா பிக் பிரதர் மேல போடு, பிக் பாஸ் மேல போடு, என் மேல போட்டாத. ஏன்னா the song credit goes to Mister Senthamizhan Seeman our mister Senthamizhan Seeman our big brother.
சண்டாளன் என்கின்ற வார்த்தையை பயன்படுத்தி ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை இழிவுபடுத்தியதற்காக சாட்டை துரைமுருகன் மீது வழக்கு பிரச்சனை வந்ததுக்கு அப்புறம் பாருங்க, அப்படியே அவங்க அண்ணனே பல்ட்டி அடிச்சாரு பாருங்க.
அவதூறு என்னங்க, அது இருந்த பாட்டுங்க. கள்ளத்தனம் செய்த காதகன் கருணாநிதி, சதிகாரன் கருணாநிதி, சண்டாளன் கருணாநிதினு பாட்டு உங்களுக்கு அனுப்பவா? எழுதுனவன் பாடினவனை விட்டுட்டு ஏன் மறுபடியும் எடுத்து பாடினவனை கைது பண்றீங்க?
இந்த பாட்டு 31 வருஷமா அதிமுக பிரச்சார மேடையில் ஒலித்து கொண்டிருந்த பாட்டுங்க.
அந்த பாடல், நான் பாடிய பாடல் என்பது அதிமுக 31 ஆண்டு காலமாக அதிமுக தேர்தல் பிரச்சாரங்களில் பாடப்படுற பாடல், சமூக வலைதளங்களில் இருக்கிற பாடல். அதை நான் மேற்கோள் காட்டி
புள்ள பூச்சியை கைது பண்றீங்க யாருங்க? சாட்டை துரைமுருகன் புள்ள பூச்சி நாங்க சொல்லுங்க, அவங்க அண்ணன் தான் சொன்னாரு.
என்னைய கைது பண்ணுங்க பாப்போம், ஓடு பாப்போம், போட்டு உள்ள வை. நீ புள்ள பூச்சி பிடிச்சு விளையாடுவா ராஜா? தேலு பாம்பு நட்டுவாக்கிலே பிடிப்பியா? புலி சிங்கத்தோட மோதுவியா?
சொன்ன அந்த இடத்துல தன்னை தானே பில்டப் பண்ணிக்கின்னு புள்ள பூச்சி மேல தான் உங்களால கை வைக்க முடியும். எங்க தேளு வெட்டுவாக்கிளியான என்ன அவருக்கு அவரே சொல்கிறாரு, தான் ஒரு தேள் என்றும் வெட்டுவாக்கிளி என்றும், என்னை போல ஒரு தேளோ வெட்டுக்கிளியோ வந்தாங்கன்னா, வெட்டுவாக்கிளியோ பாடினாங்கன்னா கை வைக்க முடியுமா? எங்க வச்சு பாரு, இப்ப நான் பாடுறேன் பாருன்னு சொல்லிட்டு அந்த பிரஸ் மீட்லேயே பாடினார் அந்த பாட்டை மறுபடியும்.
கள்ளத்தனம் செய்த காதகன் கருணாநிதி, சதிகாரன் கருணாநிதி, சண்டாளன் கருணாநிதி. போடு பாப்போம்.
என்னங்க இது, சாட்டை துரைமுருகன் ஒரு புள்ளப்பூச்சியா? ஆனா பாருங்க, அவர் தன்னைத்தானே ஒரு டைனோசர் ரேஞ்சில் பில்டப் பண்ணிக்கிறாரு. அவருக்கு சப்போர்ட் பண்றவங்க கூட பாருங்க, அவரு படு பயங்கரமான பேச்சாற்றல் கொண்டவர்.
சாட்டை துரைமுருகன் நாம் தமிழர் கட்சியின் கொள்கை பரப்பு செயலாளர், நாடறிந்த நல்ல பேச்சாளர், யூடியூபர்.
ஆளுங்கட்சியை சும்மா பேசுற பேச்சில் அப்படியே டெரிக்க விடுறவர் அப்படின்ட்டு அவரை எந்த அளவுக்கு பில்டப் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு அவரும் பில்டப் பண்ணிக்கிறாரு, அவரையும் மற்றவங்க பில்டப் பண்றாங்க. ஆனா பாருங்க, அவங்க அண்ணனே சொல்றாரு அவரு புள்ளப்பூச்சியாமே. ஏதோ போற போக்குல பாருங்க, அந்த புள்ளப்பூச்சி ஏற்கனவே புழக்கத்துல இருக்கிற பாட்டை எடுத்து பாடிட்டாரு. அப்படி நீங்க கைது பண்ணணும், வழக்கு போடணும்னு சொன்னா ஒரிஜினலா அந்த பாட்டை யார் அதை போல பாடினாங்களோ, யார் எழுதுனாங்களோ அவங்கள கைது பண்ணுங்க. அதை விட்டுட்டு ஏன் இவர் மீது வழக்கு போடுறீங்க அப்படின்னு சொல்றாங்க இல்லைங்களா? இப்போ புழக்கத்துல இருக்கிற வார்த்தைங்க, ஆமா பேசிட்டாரு, கருத்துரிமை விட்டுட்டு போங்க அப்படின்னு சொல்றாங்க இல்லைங்களா? இப்போ கருத்துரிமை என்பது இவங்களுக்கு மட்டும்தானா? நம்ம நொன்னும் ஓ சாரி டங்கு ஸ்லிப் ஆயிடுச்சு. நம்ம அண்ணனும் சரி, அண்ணனோட கட்சியை சேர்ந்தவர்களும் சரி, எல்லாருமே பாருங்க, வாய்க்கு வந்ததை என்னென்ன பேசணுமோ ஊர்ல இருக்கிறவங்க எல்லார குறித்து வயசு வித்தியாசம் இல்லாம எந்தெந்த பதவியில இருக்கிறாங்க அப்படின்னு எதையுமே பார்க்காம வாய்க்கு வந்ததை அடிச்சு தள்ளுவாங்களாம். கண்டபடி வாய்க்கு வந்த வார்த்தை வராத வார்த்தை எல்லாத்தையும் யூஸ் பண்ணி ஊர்ல இருக்கிறவங்க எல்லாரையும் திட்டினே இருப்பாங்களாம். அது எல்லாமே பாருங்க கருத்துரிமை அப்படின்னு ஒரு பட்டியலில் போய் சேருமா. அது சம்பந்தமாக யார் எப்படி இழிவுபடுத்தினாலும் அவர்கள் மீது வழக்கு பதிவு பண்ணக்கூடாதான், எந்த நடவடிக்கை எடுக்கக்கூடாதான். இதே பாருங்க, இவர்களை குறித்து யாராவது பேசிட்டாங்கன்னா, ஐயோ பேசிட்டாங்களே இதே போல, என்னப்பா பிரபாகரன் அவர்களை குறித்து மீம்ஸ் பதிவு பண்ணிட்டாங்களா, பண்ணக்கூடாதே. என்ன பண்ணலாங்க, கும்பலா கூட்டா அவங்க இருக்கிற இடத்துக்கு போயிட்டு என்னப்பா பதிவு பண்ணீங்களேன்னு சொல்லி அவரை புரிய வைப்போம் அவர்கிட்ட. இதே போல ஏன்பா பதிவு பண்றீங்கன்னு அவர்கிட்ட பேசி தீர்த்து புரிய வைக்கிறதுக்காக கும்பலா போனாங்களே. அப்ப அந்த மீம்ஸ் பதிவிட்ட அந்த நபருக்கு கருத்துரிமை கிடையாதா? திமுகவோட கொள்கை பாடலான நாகூர் அனிஃபா அவர்கள் பாடிய அந்த கள்ள கூடி தந்த கருணாநிதி வாழ்க என்ற பாடலுக்கு பின்னாடி இருக்கிற பிரச்சனை போராட்டம் என்னென்ற ஒரு மைய கருவை பாருங்க, இவங்களுக்கு தெரியாது. கலைஞர் அவர்கள் நம்ம தமிழ்நாட்டில் எத்தனையோ முறை முதல்வராக இருந்திருக்காரு. அவர் மீது அரசியல் ரீதியாக எவ்வளவோ விமர்சனங்கள் இருக்கு, இல்லைன்னு சொல்லல. இருந்தாலும் பாருங்க, யாராலும் மறுக்க முடியாத அவர் ஒரு எழுத்தாளர். தமிழ் வசனங்களை கலைஞர் அவர்களை போல் எழுதுவதற்கு இன்று வரை யாருமே இல்லை என்கின்ற பெயரோடு இருப்பவர். தமிழுக்காக எவ்வளவோ செய்தவர், எத்தனையோ போராட்டங்களை செய்தவர். ஆனா பாருங்க, அப்படி இருக்கிற கலைஞர் அவர்களை குறித்து இதை போல பாட்டு எழுதிட்டு பிரச்சனை வந்ததுக்கு அப்புறம் கருத்து சுதந்திரம், எனக்கு கருத்துரிமை இல்லையான்னு கேட்கிற இதே ஜென்மங்கள் தான் சில தினங்களுக்கு முன்னாடி 5, 10, 20, 30, 40 வருஷத்துக்கு முன்னாடிலாம் கிடையாதுங்க, சில தினங்களுக்கு முன்னாடி இதே சாட்டை துரைமுருகன் என்பவர் கொடுத்த ஒரு பிரஸ் மீட்.
இதை வந்து வழக்கா மாற்றி நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் நிச்சயமாக மிகப்பெரிய சட்டம் ஒழுங்கு சீர்கேடும். அதுக்கப்புறம் வந்து சாட்டை துரைமுருகன் வந்து போய் அடிச்சிட்டாரு, மிதிச்சிட்டாரு, அவங்க ஆட்கள் கொடுத்து அவங்க ஆட்கள் அடிச்சிட்டாங்க அப்படின்னா அது வந்து ரொம்ப தப்பா போயிடும். நாங்கள் வந்து எல்லாத்துக்கும் பொறுத்து பொறுத்து போயிட முடியாது. குடும்பத்தை பேசுனதுக்கு அப்புறம், ஆத்தாப்பனை பேசுனதுக்கு அப்புறம், மனைவியை பேசுனதுக்கு அப்புறம் வந்து அதுக்கப்புறம் பொது வாழ்க்கை, அரசியல், இது கொள்கை அதெல்லாம் பார்த்துட்டு இருக்க முடியாது.
நோட் this point நண்பர்களே. குடும்பம், அப்பா, ஆத்தான் எல்லாத்தையும் பர்சனலா இழுத்ததுக்கு அப்புறம் பாருங்க கட்சி இதெல்லாம் நான் பார்க்க மாட்டேன். தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு அப்படின்னு யாரும் என்கிட்ட சண்டைக்கு வரக்கூடாது. எல்லாம் ஒட்டுமொத்தமாக கும்பல் கும்பலாக போய் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு என்னென்ன செய்ய முடியுமோ அதெல்லாம் செய்யறான்னு பிரஸ் மீட்ல கதர்னவர். ஏன் கதர்னாருங்க? திருச்சி சூர்யா, சாரி எக்ஸ் தம்பி பட்டப்பெயர் புகழுக்கு சொந்தமான திருச்சி சூர்யா அவர்கள் தான் பாருங்க சாட்டை துரைமுருகனை குறித்தும் துரைமுருகன் ஃபேமிலியை குறித்தும் ஏதோ பேசினாராம். பேசினா என்னங்க ஆயிட போகுது? சாட்டை துரைமுருகன் யாருங்க? தேச தியாகியா? சுதந்திர போராட்ட வீரரா? நம்ம நாட்டுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்த தியாகியா? தேச பிதாவா? யாரு? ஏதோ ஒரு கட்சிக்குள்ள இருக்கிற சாதாரண மெம்பர், யூடியூப்ல வாய்க்கு வந்ததெல்லாம் அவதூற பரப்பினுக்கிற ஒரு சாதாரண நபர் சாட்டை துரைமுருகன் என்பவர். அவரை குறித்தும் அவரது குடும்பத்தாரை குறித்தும் இழிவுபடுத்தி பேசிட்டாங்கன்ட்டு சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சுன்னா கூட பரவாயில்ல, அதை பத்தி எனக்கு கவலை கிடையாது, நான் உள்ள பூந்து என்னென்ன பண்ணுமோ பண்ணுவேன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு பொங்கற சாட்டை துரைமுருகன் ஏன் எக்ஸ் தம்பிக்கு திருச்சி சூர்யா அவர்களுக்கு கருத்து சுதந்திரம் கிடையாதா? கருத்துரிமை கிடையாதா? போற போக்குல உங்க குடும்பத்தை பத்தி பேசுறதுக்கு அவருக்கு உரிமை தான் கிடையாதா? ஏன் அந்த பொங்கு பொங்கி என் குடும்பம் என் அப்பா அத்தான் எல்லாத்தையும் இழுத்துட்டாரு, நான் கட்சியெல்லாம் பார்க்க மாட்டேன் நானு அப்படின்னு சொல்றாரு. ஏன் இதே சாட்டை துரைமுருகன் கொஞ்ச நாட்களுக்கு முன்பாக ஒரு மேடையில கேரளாவில் மலைகள் இருக்கு, அங்கேயும் முதல்வர் இருக்காரு,
கேரளாவிலும் மலைகள் இருக்கு. ஏன்னா நல்ல அங்க நல்ல ஆத்தாருக்கும் அப்பனுக்கும் பிறந்தவன் முதலமைச்சர் இருக்கான். இங்க இல்ல. அதான் பிரச்சனை. பெரியார் அண்ணா பிள்ளைகளுக்கு பேச தெரியும், எழுத தெரியும். பிரபாகரன் பிள்ளைக்கு என்ன தெரியும்னு காங்கிரஸ்காரனுக்கு தெரியும், ராகுல் காந்திக்கு தெரியும், சோனியா காந்திக்கு தெரியும். உங்களுக்கு தெரியும்ல? உங்களுக்கு ஸ்ரீபெரும்புதூர் ஞாபகம் இருக்குல்ல? அவ்வளவுதான்டா.
அது சம்பந்தமாக அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு கைதானாரு. கைதாகி கொஞ்ச நாள் உள்ள இருந்துட்டு வெளியே வந்தாரு. அப்பவும் கேட்டாங்க கருத்துரிமை இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. எது கருத்துரிமைங்க? இதே போல பர்சனலா பேசுறது கருத்துரிமையா?
நல்ல ஆத்தாருக்கும் அப்பனுக்கும் பிறந்தவன் முதலமைச்சர் இருக்கான். இங்க இல்ல, இங்க இல்ல.
அப்படி அது கருத்துரிமை அப்படின்னு சொல்லும் போது எக்ஸ் தம்பி திருச்சி சூர்யா பேசந்தோம், சாட்டை துரைமுருகன் குடும்பத்தை பத்தி பேசந்தோம், கருத்துரிமை தானே? ஏன் கத்துறீங்க, கோவப்படுறீங்க, எகிர்றீங்க, பொங்குறீங்க, கோவப்படுறீங்க? சாதாரண ஒரு கட்சியோட மெம்பராக இருக்கக்கூடிய உங்களை பற்றியும் உங்க குடும்பத்தை பற்றியும் பேசினாலே இவ்வளவு கோவம் வருதுன்னு சொல்லும் போது அப்போ போற போக்குல
நல்ல ஆத்தாருக்கும் அப்பனுக்கும் பிறந்தவன் முதலமைச்சர் இருக்கான். இங்க இல்ல.
சாட்டை துரைமுருகன் சம்பவத்திற்கு பிறகு என்னங்க ரொம்ப நேரம் ஆயிடுச்சே, இன்னும் அட்டனன்ஸ் முன்னாடி வந்து போடக்கூடியவங்க வந்து போடலையே நினச்சினே இருந்தோம், டக்குன்னு வந்து போட்டாரு. என்னப்பா நான் அட்டனன்ஸ் போடலன்றீங்களா? அந்த மாதிரிலாம் சேர்க்காதீங்கப்பா, அட்டனன்ஸ் போடாத கணக்கில் என்ன சேர்க்காதீங்க, நான் போடுறேன் பாருங்க அட்டனன்ஸ் சொல்லி வந்து போட்டார் முன்னாடி. யாருங்க? தக்குரி மலை தான்.
சும்மா சும்மா சாட்டை துரைமுருகன் வரல,
சாட்டை துரைமுருகன் அவர்கள் எப்படிங்க? சாட்டை துரைமுருகன் அவர்கள் என்ன பேசிட்டாரு?
சும்மா சாட்டை துரைமுருகன் என்ன பேசினார், என்ன பேசினார்? ஏதாச்சும் ஒண்ணு பேசுறா திரும்ப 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 வழக்கு போட்டு கருத்துரிமையை கருத்தா எதிர்கொள்ளுங்க. அப்படியே திமுக காரங்க பாப்பாங்களாமா, எல்லாம் பாருங்க ஒரே மோடஸ் ஆபரண்டி. இது வாடிக்கையாக இருக்கு. இதை கண்டிப்பது மட்டுமல்ல,
அவருக்கு கருத்துரிமை இல்லையா? கருத்து சுதந்திரம் இல்லையா? திமுக கட்சி எப்ப பார்த்தாலும் இதே வேலை தாங்க, எல்லாரோட கருத்து சுதந்திரத்தை பறிச்சு குரல் வலையை நசுக்கி அவங்களை தூக்கி உள்ள உட்கார வைக்கிறதான் அப்படின்ட்டு. இப்போ அந்த கருத்துரிமை கருத்து சுதந்திரம்னு பேசினா அதே இடத்துலயே கொஞ்சம் ரீவன் பண்ணி, கொஞ்சோண்டு ரீவன் பண்ணி அந்த வீடியோ போடுங்களேன்.
அதாவது பல பேய்கள் தமிழ்நாட்டில் இருக்கு. இந்த வேதாளம் வந்திருப்பதே பேயை ஓட்டுறதுக்கு தான்.
அதனால ஒரு ஒரு பேயா ஓட்டிட்டு இருக்கேன். இந்த பேயை ஓட்டிட்டு திரும்ப அந்த பேய்க்கு வர்றேன். அதனால இத்தனை பேய் இருக்கிறனால ஒரே நேரத்தில் எல்லா பேயும் ஓட்ட முடியாது, ஒரு ஒரு பேயா போய் தான் வரணும்.
70 வருஷமா தமிழ்நாட்டை பிடித்த அந்த வார்த்தையில நாங்க டக்குன்னு சொல்ல மாட்டோம். 70 வருஷமா பிடித்த,
ஏன்னா இந்த பேய்கள் எல்லாம் தமிழக மக்களை பிடித்த பீடைகளை போல இந்த பேய்கள் எல்லாம் மக்களை பிடித்து 70 ஆண்டு காலமாக வளர்ச்சி இல்லை.
70 வருஷமா தமிழ்நாட்டை பிடிச்ச இதை போல இருக்கிறவங்க அவங்கெல்லாம் பாருங்க பேய்கள். நான் வேதாளம், என்னை போன்ற ஒரு வேதாளம் பாருங்க, ஒட்டுமொத்தமா எல்லா பேய்களையும் ஒழிக்க முடியாது, ஒவ்வொன்றா தான் ஒழிக்க முடியுமா?
இந்த வேதாளம் வந்திருப்பதே பேயை ஓட்டுறதுக்கு தான்.
இப்ப புரியுதுங்களா? இந்த வேமா சூசோன்ற வார்த்தையை தற்கொலை மலையை குறித்து பேசும்போது ஏன் அடிக்கடி யூஸ் பண்றோம் சொல்லி, அந்த வார்த்தைக்கு ஊருக்குள்ள இல்ல உலகத்திலேயே மிக பொருத்தமான நபர் தற்கொலை மலையாகத்தான் இருப்பார். ஏனென்றால் பாருங்க, கொஞ்சம் கூட வேமா சூசோ இல்லாம நின்ன எலெக்ஷன்லயே தோத்து போய் வந்து நிக்கிறாரு. நிக்கிற இவர் வந்து ஒரு பெரிய வேதாளமா ஒட்டுமொத்தமா எல்லாரையும் ஒழிக்க முடியாதான், ஒவ்வொன்றா ஒழிக்கிறதுக்காக தான் அவர் வந்திருக்காராம். யாரை இது வரைக்கும் ஒழிச்சாரு, யாரை ஜெயிச்சார் முதல்ல இவரு?
அதனால ஒரு ஒரு பேயா ஓட்டிட்டு இருக்கேன். இந்த பேயை ஓட்டிட்டு திரும்ப அந்த பேய்க்கு வர்றேன்.
போற எல்லா இடத்துலையும் இவரோட வார்ரூம் கூட்டத்தை வைத்து கூட்டத்தை கூட்டி துட்டு கொடுத்து சொந்தமா துட்டு செலவு பண்ணி நான் எங்கெல்லாம் போறேனோ அங்கெல்லாம் பெரிய பெரிய மாலையா வாங்கி கழுத்துல போடுங்க பாண்டா, அதை போல பெருமையை காசு செலவு பண்ணி வாங்கின்னு ஊருக்குள்ள சுத்தி நிற்கிற இவரு பாருங்க, ஊர்ல இருக்கிறவங்க எல்லாரும் குறித்து அவதூறு பரப்புவாராம். வாய்க்கு என்னென்ன வருதோ அது எல்லாத்தையும் பேசுவாராம். வயசு வித்தியாசம் பார்க்காம, எந்த கட்சியோட தலைவர்னு எதையுமே பார்க்காம வாய்க்கு வந்த அவதூறு அள்ளி வீசுவாராம். ஆனா பாருங்க, தற்கொலை மலையை குறித்து யாராவது பேசிட்டாங்கன்னா, 3 வருட காலமாக நான் வந்த ஆட்சி எதுங்க, அரசியலுக்கு வந்து 3 வருஷம் ஆச்சு, இது வரைக்கும் பாருங்க நான் யார் மீதும் அவதூறு வழக்கு போட்டதே கிடையாது. அவதூறு வழக்கு போடுறதை பத்தி இவரு பேசுறாரு. ஊர்ல இருக்கிறவங்க ஒட்டுமொத்தமா சேர்ந்து அவதூறு வழக்கு இவர் மீது பதிவு பண்ணணும்னு சொன்னா ஆயுசு முழுக்க பாருங்க 1 2 3 தான் எண்ணிக்கணும் தற்கொலை மலை. ஏன்னா பாருங்க, அவ்வளவு பேர்கள் மீது அவதூறை வாரி அரைச்சிருக்காரு, ஆதாரம் இல்லாத அவதூறுகளை. இப்படி ஆதாரம் இல்லாத அவதூறுகளை ஊர்ல இருக்கிறவங்க எல்லாரும் குறித்து இவர் பேசுவார். RS Bharathi அவர்கள் ஏதோ இவரை குறித்து பேசிட்டானா அதுக்காக பாருங்க அவர் மீது அவதூறு வழக்கு பதிவு பண்றாராம்.
அண்ணாமலையினுடைய கான்ஸ்பிரசி, அதாவது கூட்டுச்சதி, சதி செய்து எங்கேயோ ஒரு இடத்துல இருந்து கள்ளச்சாராயத்தை கொண்டு வந்து அதை கள்ளக்குறிச்சியில் நம்ம கொடுத்திருக்கோம், அதனால மக்கள் இறந்துட்டாங்க அப்படின்னு அமைப்பு செயலாளர் திரு RS Bharathi அவர்கள் சொன்னாங்க. அவர்கள் சொன்னது எனக்கு பெரிய ஒரு துக்கத்தை உண்டாக்கி இருக்கிறது.
கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய சம்பவத்திற்கு பின்னாடி இருக்கிறது தற்கொலை மலை தான் அப்படின்ற ஒரு உண்மையை பாருங்க RS Bharathi அவர்கள் சொல்லிட்டாராம். அப்படி சொன்னதற்காக அவர் மீது அவதூறு வழக்கு பதிவு பண்றான் அப்படின்னு சொல்றாரு இல்லைங்களா? ஏன் இப்ப இதே பாருங்க, கொஞ்ச நாட்களுக்கு முன்பாக பிபின் ராவத் அவர்கள், முப்படை ராணுவ தளபதி பிபின் ராவத் அவர்கள் வந்த ஹெலிகாப்டர் விபத்துக்குள்ளாகுது. அப்படி விபத்துக்குள்ளான அந்த விபத்தை குறித்து மாய்தாஸ் என்பவர் என்ன மாதிரி பதிவு பண்ணாருங்க? திமுக ஆட்சியின் கீழ் தமிழகம் இன்னொரு காஷ்மீராக மாறுகிறதா? ஏராளமான பயங்கரவாதிகளை பாருங்க தமிழ்நாட்டில் பதுக்கி வச்சிருக்காங்க. அப்படி பதுக்கி வச்சிருக்கிற இந்த தமிழ்நாட்டில் பயங்கரவாதம் ஒடுக்கப்பட வேண்டும்னு போட்டார் இல்லைங்களா? முதல்வர் அவர்களுக்கு இதுதான் வேலையே. உலகத்துல, நாட்டில் மட்டும் கிடையாது, உலகத்தில் இருக்கிற எல்லா தீவிரவாதிகளுக்கும் அடைக்கலம் கொடுத்து வச்சுதான் அவர் தான்.
அப்படி ஏராளமாக பதுக்கி வச்சிருக்கிற அந்த தீவிரவாதிகள் இருந்து ஒரு 2 பேரை திறந்து விட்டு, போங்கப்பா வருது வருது பாருங்க ஹெலிகாப்டர், ஏதாவது பண்ணுங்கன்னு திறந்து விட்டார். அதனால பாருங்க தமிழ்நாட்டில் தீவிரவாதம் பயங்கரவாதம் ஒடுக்கப்பட வேண்டும்னு வெக்கமான சூடு சொன்னது இல்லாம மாரிதாஸ் பதிவு போட்டார் இல்லைங்களா? அப்படி போடப்பட்ட அந்த சமயத்தில் அவர் மீது வழக்கு பதிவு செய்து கைது செய்யப்பட்ட அந்த சம்பவத்தை பாருங்க. இதே மாதிரி தான் தற்குறி மலை சப்பக்கட்டு கட்டினாரு, மாரிதாஸ் கைது, என்ன தவறு? கருத்து சுதந்திரம்.
மாரிதாஸ் போட்டல் என்ன தவறு? அதுல என்ன தவறு? நீங்க கேள்வி என்ன தவறுன்னு சொல்லுங்க, நான் ஆர்கியூமெண்ட் சொல்றேன். என்ன தவறு? கருத்து சுதந்திரம், கருத்து சுதந்திரம், கருத்து சுதந்திரம். சும்மா சும்மா கை வச்சாங்கன்னா நாங்க சும்மா அந்த வார்த்தையை நான் பயன்படுத்தவில்லை. 17 ஸ்டேட்ல ஆட்சியில் இருக்கோம், எல்லா பொறுமைக்கும் ஒரு லிமிட்னு சும்மா அந்த வார்த்தையை பயன்படுத்தல.
மிக முக்கியமான ஒருவர் வந்த ஹெலிகாப்டர் விபத்துக்குள்ளாகுது. அப்படி விபத்துக்குள்ளான அந்த விபத்தை ஒட்டுமொத்தமா வேற மாதிரி மாற்றி பதிவிட்ட அவர்தே பாருங்க கருத்து சுதந்திரம் அப்படின்னு சொல்லும் போது RS Bharathi அவர்கள் கள்ளக்குறிச்சி சம்பவத்துக்கு பின்னாடி தற்குறி மலை தான் இருக்காருன்னு சொல்றதே கருத்து சுதந்திரம் தானே, கருத்துரிமை தானே. அந்த கருத்து சுதந்திரம் கருத்துரிமை அடிப்படையில் பாருங்க RS Bharathi அவர்கள் இதை போல உண்மையை சொல்லிட்டாரு. கள்ளக்குறிச்சி சம்பவத்துக்கு பின்னாடி தற்குறி மலை தான் இருக்காருன்னு கருத்து சுதந்திரம் சொல்லிட்டு விட்டு போக வேண்டியதானே. ஏன் அவர் மீது அவதூறு வழக்கு பதிவு பண்றீங்க? சாட்டை துரைமுருகனுக்கு கேட்ட அதே கேள்விதான் தற்குறி மலைக்கும் பொருந்தும். யாருங்க தற்குறி மலை? சுதந்திர போராட்ட தியாகியா? தேச போராட்ட வீரரா? தேச பிதாவா? யார் அவரு? அவங்க கட்சி கொடுத்த சாதாரண மாநில தலைவர் பதவியில உட்கார்ந்துருக்காரு. நாளைக்கே போயா வெளியே அப்படின்னு கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளனா, ஆல்ரெடி வெளியே போய் எங்கேயோ லண்டன்ல செட்டில் ஆகிறதுக்கு ஏதோ திட்டம்லாம் போட்டுங்காரு. அந்த உண்மை அடுத்தடுத்து வெளியே வருகின்ற நாட்கள்ல வெளிவருவதற்கு வாய்ப்பு இருக்கு. இருந்தாலும் அது ஒரு ஓரமா திட்டம் போட்டுன்னு போட்டோம். இப்போதைக்கு பாருங்க, தற்குறி மலை யாருங்க?
அர்ஜென்டா அர்ஜென்ட் அர்ஜென்டா அர்ஜென்ட்.
தலைவர் பாரதிய ஜனதா.
தான் யாரு, தன்னோட எல்லை எவ்வளவோ அப்படின்ற ஒரு எல்லையெல்லாம் மறந்துட்டு எல்லை மீறி வாய்க்கு வந்தது எல்லாத்தையும் ஊர்ல இருக்கிற தலைவர்களை குறித்து பேசுவாராம். எல்லாரும் அமைதியா இருக்கணுமா? இவரை குறித்து உண்மையை எடுத்து போட்டாங்கன்னா அவதூறு வழக்கு பதிவு பண்ணுவாராம். அப்படி அவதூறு வழக்கு இவர் அடுத்தவர்கள் மீது பதிவிட்டு அவங்க கருத்துரிமையை நசுக்கிற இவர் சொல்றாரு பாருங்க, சாட்டை துரைமுருகன் மீது திமுக எதுக்காக வழக்கு பதிவு பண்ணுது? கருத்துரிமை கருத்து சுதந்திரம் அப்படின்னு. இப்ப வாய்க்கிழிய கருத்துரிமை கருத்து சுதந்திரம்னு பேசுற தற்குறி மலையும் சரி, தற்குறி மலை அன்கோ கட்சியை சேர்ந்தவங்களும் சரி, நம்ம அண்ணனும் சரி, அண்ணன் அன்கோ கட்சியை சேர்ந்த தம்பிகளுக்கும் சரி, எல்லாருக்கும் ஒரே ஒரு வார்த்தை சொல்றது என்னவென்றால், ராகுல் காந்தி அவர்கள் பிரச்சார மேடையில கர்நாடக மாநிலத்தில் இதை போல பேசினாரு. ஊர்ல இருக்கிற எல்லா மோடின்ற பெயர் கொண்டவர்கள் எல்லாமே திருடனங்களா இருக்காங்க அப்படின்னு சொல்லி ஏன் அவர் மீது வழக்கு பதிவு செய்து அவரோட எம்பி பதவியிலிருந்து அவரை டிஸ்குவாலிஃபை பண்ணி 2 வருஷம் வரைக்கும் சிறை தண்டனை கொடுக்குற அளவுக்கு போனாங்க? சாதாரண மேடையில பேசின ஒரு பேச்சுக்காக ராகுல் காந்தி அவர்களுக்கு கருத்துரிமை கிடையாதா? கருத்து சுதந்திரம் கிடையாதா? ஒரு மேடையில பேசின ஒரு சாதாரண பேச்சுக்காக 2 வருஷம் வரைக்கும் சிறை தண்டனை அவருக்கு கொடுக்குற அளவுக்கு வந்தாங்கன்னு சொல்லும் போது, அவருக்கே அந்த நிலைமை கொண்டு வரும்போது யாருங்க சாட்டை துரைமுருகன் தற்குறி மலலாம்?
மயிறு மயிறு.
முதல்ல இங்க அடிச்சா அங்க வலிக்கிறது, அங்க அடிச்சா இங்க வலிக்கிறது அப்படின்ற ஒரு ரேஞ்சு கணக்குல இது என்ன கணக்குங்க? எந்த கணக்கும் கிடையாது. இதோ இந்த ஆடியோ ஒன்று லீக் ஆச்சு இல்லைங்களா? இப்ப யார் யாரை குறித்து ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் இதை போல பேசுகிறாரோ அவங்க 2 பேருமே பாச பிணைப்போடு பேசின ஒரு ஆடியோ.
<laughs> அத கொஞ்சம் பார்த்து செய்யுங்கங்க.
ஃபுல் டார்கெட் இவங்க தான்.
இல்ல.
நேத்து அண்ணன் சொன்னாரு, இல்ல இல்ல நேத்து நமக்கு டார்கெட் அவங்க கிடையாதுப்பா, விட்டு வேணாம், பேச வேணாம், ஆமா, நான் முழு டார்கெட் இவங்க தான் நமக்கு அப்படின்னு சொல்லிட்டேன்.
யாருங்க? ஏடிஎம் அண்ணன் தலைவரை சொல்லிட்டாங்களா?
அண்ணன் அண்ணன் அண்ணன். ஆமாம்மா, ஃபுல் டார்கெட் திமுக தான். நான் சொன்னேன் இந்த மாதிரி காலைல வீடியோ போட்டுருங்க, எதுக்கு போட்ட, எதுக்கு அவனை போட்டு அடிச்சுக்கிட்டு விடுப்பா அப்படின்ட்டாரு.
ம் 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 ம்.
இப்ப புரியுதுங்களா பாசமழை எங்கிருந்து பொங்குதுன்னு? இங்க தொட்டா அங்க வலிக்கும், அங்க தொட்டா இங்க வலிக்கும். அவ்வளவு பாச பிணைப்பு ரெண்டு பேரும். போனால் போகட்டும் போடான்னு விட்டுட்டு போயிருந்தா சாட்டை துரைமுருகன் போன்றவர்கள் பேசுற பேச்செல்லாம் பெரிய அளவுல ரீச் ஆயிருக்க வாய்ப்பு இல்லை. ஆனா பாருங்க, இப்போ என்னப்பா பேசினாரு என்னப்பா பேசினாரு, ஏன் இவ்வளவு பிரச்சனை ஆயிருக்குன்ட்டு இவர் பேசின பேச்சையும் இவர் பாடின அந்த பாடல் வரிகளையும் தேடி தேடி போய் பார்க்கறாங்க.
கள்ளத்தனம் செய்யும் காதகன் கருணாநிதி.
இப்ப பாருங்க, தேவையில்லாம இவர்கள் மீது வழக்கு தொடுத்து எஃப்ஐஆர் ஏற்றுக்கொள்ள மாட்டேன்னு சொல்லி ரிமாண்ட் மறுக்கப்பட்டு வெளியே வந்துட்டு தன்னைத்தானே ஒரு தியாகி ரேஞ்சில் பில்டப் பண்ணிக்கிறாரு.
மதுரை பக்கத்துல விளாங்குளம் அப்படிங்கிற அந்த டோல்கேட் பக்கத்துல காவலர் கொண்டு போய் ஒரு கார் மேல போது பின்னாடி இருக்கிற லாரி வந்து என் கார் மேல மோதி எனக்கு முதுகு வலி, என் டிரைவருக்கு தலைமுழுக்க அடிபட்டு இருக்குது. அந்த வண்டி அதுக்கப்புறம் உடஞ்சதுக்கு பிறகு திருப்பி டெம்போ டிராவலர் என்னை ஏத்திட்டு வராங்க. முழுக்க முழுக்க இந்த அரசாங்கம் என்னை கொலை செய்ய பார்க்கிறது. இந்த அரசியலும் எனக்கு உயிருக்கு பாதுகாப்பு இல்லை. தயவு செய்து நீதிமன்றம் எனக்கு உயிருக்கு பாதுகாப்பு கொடுக்கணும்.
இப்ப பாருங்க, என்னை கொல்வதற்கு சதி செய்கிறார்கள், வர வழியிலே நான் காலியா இருக்க வேண்டியது, என்னை தீர்த்து கட்டுறதுக்கு ஒட்டுமொத்தமாகவே தமிழ்நாடு அரசு பிளான் பண்ணுதுன்ற ஒரு ரேஞ்சில் அவரை எந்த அளவுக்கு அவரே உயர்ந்த இடத்துல கொண்டு போய் வச்சுக்கிறாரு.
ஒரு ஊடகவியலாளருக்கு, ஒரு கட்சியினுடைய பேச்சாளருக்கு உயிருக்கு ஆபத்து இருக்கிறது. என்னை திட்டமிட்டு இந்த அரசாங்கம் கொலை செய்ய பார்த்தது.
இப்படி சாட்டை துரைமுருகன் போன்ற நபர்களுக்கு வேண்டாத தேவையில்லாத வீண் விளம்பரங்களை தேடி தருவது தேவையற்ற வேலை என்பது எங்களோட சிற்றறிவுக்கு எட்டியதுங்க. என்னங்க காணொலி முழுக்க அப்படியும் பேசுறீங்க, கடைசியில் இப்படியும் பேசுறீங்களேன்னு ஒரு சில நண்பர்கள் கேட்கலாம். காணொலி முழுக்க பேசியது கருத்துரிமை, கருத்து சுதந்திரம் இவர்களுக்கெல்லாம் இல்லையான்னு உண்மையை குறித்து. இந்த காணொலியோட கடைசியில பேசியது எங்க சிற்றறிவுக்கு எட்டிய வரை இவர்களை போன்ற நபர்களுக்கு வீண் விளம்பரம் அரசாங்கமே தேடி தர வேண்டுமா என்று. இல்லை இல்லைங்க, இதெல்லாம் தேவையற்றது கிடையாதுங்க, இதெல்லாம் தேவையானது அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா கண்டிப்பா நீங்க கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. இருந்தாலும் பாருங்க, லாஸ்ட் பட் not list, புள்ள பூச்சை மட்டும் தான் உங்களால் தூக்கி உள்ள உட்கார வைக்க முடியும், என்னை போன்ற தேளுகிட்டெல்லாம் உங்களால் நெருங்க முடியாது அப்படின்ட்டு தன்னைத்தானே அண்ணனை அண்ணனே பாருங்க தேளுன்னு சொல்லிக்கிறார் இல்லைங்களா. இந்த தேளோட குணம் சம்பந்தமாக ஒரு சின்ன கதை இருக்குது, சுருக்கமாக முடிச்சிடறோம். ஒரு முனிவர் பாருங்க தண்ணி எடுக்க குளத்துக்கு போனாராம். அப்ப அந்த குளத்துல பாருங்க ஒரு தேளு விழுந்து தத்தளிச்சிருந்துதான். உடனே அந்த முனிவர் டக்குன்னு அந்த தேளை கையை விட்டு காப்பாற்ற முயற்சி பண்ணும்போது அந்த தேள் பாருங்க முனிவரை கொட்டிச்சான். முனிவர் டக்குன்னு கையை ஒதிரிட்டு அந்த வலியை பொறுத்துக்குன்னு மறுபடியும் அந்த தேளை காப்பாற்ற முயற்சி பண்றாரு. ஒரு குச்சியை எடுத்து அந்த குளத்துல இருந்த இலைக்கு மேல அந்த தேளை எடுத்து காப்பாத்தி கரை சேர்க்கிறாரு. அதை பார்த்து இந்த சிஷ்ய முனிவர்கிட்ட கேட்டாராம், ஏன் குருவே அந்த தேளு தான் உங்களை கொட்டிடுச்சே, மறுபடியும் எதுக்காக அதை காப்பாத்துனீங்க அப்படின்னு கேட்டா, தேளுக்கு அந்த புத்தியை கொடுத்துருக்காங்கப்பா, எனக்கு இந்த புத்தியை கொடுத்துருக்காங்கப்பா, தேளு பின்னாடி நம்ம போகக்கூடாது இல்லைங்களா, தேளு கடிச்சிச்சுன்ட்டு அதை நம்ம திருப்பி கடிக்க முடியுமான்னு கேட்டாராம். இந்த கதையோட மாறல், இந்த கதைக்குள்ள தேளு எந்த இடத்துல இருக்குங்க? ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கேச்சு தன்னை தானே தேளுன்னு சொல்லி கொண்ட அந்த தேளோட புத்தி இந்த கதையில எந்த இடத்துல இருக்குன்ற ஒரு விஷயத்தையும் இந்த காணொலிக்குள்ள வந்த எல்லா விஷயத்தையும் கூட்டி கழிச்சு நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுக்கு கருத்து நீங்க காமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.